அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு மே மாத பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 பத்தி பார்க்க போறோம். முதல்ல மே மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இறுதியா குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேஷம், செல்வம் பெறும் மேஷம். மேச ராசிக்கான கிரக நிலைகளை பத்தி முதல்ல நம்ம பார்ப்போம். ராசியிலேயே சுக்கிரன் சூரியன் இருக்காங்க. சூரியன் மே 14க்கு பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. சுக்கிரன் மே 19க்கு பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. ரிஷப ராசியில குரு 1/5/2024ல இருந்து குரு பயிற்சி பலனா குருவும் அங்கேயே வந்துடுறாரு. அடுத்து பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. சந்திரன் ஆரம்பத்துல 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராகு பகவான் விரயஸ்தானமான 12ல இருக்காரு. செவ்வாயும் அதாவது ராசிநாதனும் 12ஆம் இடத்துலதான் இருக்கிறாரு. புதன் பார்த்தோம்னா மே மாதம் 10ஆம் தேதி வரலும் மீன ராசியில இருக்கிறாரு. அங்கிருந்து மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்குள்ள வர்றாரு. இது மேச ராசிக்கான மே மாத கிரக நிலைகள் இப்படிதான் இருக்கு. தொழில் மேச ராசிக்கு இந்த மாதம் அதாவது மே மாதம் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துக்கான அதிபதி 11 என்கின்ற லாபஸ்தானத்துலதான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது தொழில் சிறப்பாகவே இருக்கும். என்ன அவர் சனி பகவான் அப்படின்னாலும் கூட பெரிய அளவுல இப்போ இருக்கிற நிலைகள்ல கெடுதலை பண்ண போறதில்லை. ஏன்னா அங்க சுக்கிரனும் சூரியனும் ராசியிலே இருக்காங்க. அதனால பெரிய அளவுல கெடுதல் நடக்க போறதில்லை. என்ன ஒரு குறை, ராசிநாதன் 12ல இருக்கிறனால கொஞ்சம் விரயத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாலும் கூட 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப தொழில் ஸ்தானத்தை பலமடைய வைப்பார். அந்த வகையில வருகின்ற விரைய செலவு கூட, அதாவது தொழில்ல வருகின்ற விரைய செலவு கூட சுப விரயமா மாத்தி தொழில் முன்னேற்றத்துக்கான உதவியா இருக்கும். இப்ப செய்யக்கூடாத காரியம் என்ன ஒண்ணு அப்படின்னா, ராசிநாதன் 12ல போய் ராகுவோட இணைஞ்சிருக்கிறாரு. பிரம்மாண்டத்தின் நாயகன் ராகு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தொழிலை விரிவாக்கம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூலதனங்களை போட்டு அதன் மூலமா பணத்தை விரயம் செஞ்சுக்காம இருக்கிறது இந்த மாதம் ஒரு சிறப்பான நிலைகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கும். தன்னுடைய திட்டமிடுதலை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த மாதம் தொழில் விஷயங்களில் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லிடலாம். மேச ராசிக்கான குடும்ப நிலைகள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாரு. அப்ப மேச ராசிக்கு இதுவரையிலும் குடும்பத்திலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும் மாதமாக கண்டிப்பாக இது அமையும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. குடும்பத்துல யாருக்காவது நோய் நொடிகள் இருந்தா கண்டிப்பா அது குணமாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இதையெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நிலைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது இந்த ஒரு வருடத்திற்குமே நல்ல நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இது அமையும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப இந்த இடங்கள் சுபத்துவப்பட்டு இதனுடைய தன்மைகள் மூலமா நல்ல நிலைகளை, குடும்பத்திற்கான உயர்வுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக அமைந்துவிடும். இதுவரையிலும் செல்வம் வரும் வழிகளில் இருந்த தடைகள் நீங்கி செல்வம் பெருகும் காலமாகவும் இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக மேசராசினருக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான மாதமாகவும் இது கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. ஏன்னு பார்த்தோம்னா குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் ராசிக்கும் 2ஆம் இடத்துலயுமே சஞ்சரிச்சிட்டு இருப்பாங்க இந்த மாதம் முழுக்க. அப்படி இருக்கும் பொழுது திருமணத்திற்காக எதிர்பார்த்தவர்கள், குழந்தைகளுக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சுப செய்தி கிடைக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த மாதம் குடும்பத்துடன் சுற்றுலா செல்வது, குடும்பத்துடன் குதூகூலமாக வெளியூர் செல்வது போன்ற சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்துடன் அதிகமாக செலவழிக்கும் காலமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் குடும்பத்திற்கான சிறப்பான மாதமாகவே மேசராசியினருக்கு இருக்கும் மே மாதம். குழந்தைகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 5க்கு அதிபதியான சூரியன் மேச ராசியிலே இருக்காரு. அப்போ இந்த காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி அதிபதி 12ல இருக்கிறாரு. குழந்தைக்கு அதிபதியான சூரிய பகவான், 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ராசியிலே இருக்கிறாரு. அப்படிங்கிற பொழுது குழந்தைகளுடைய உடல்நிலையில் சிறிது கவனம் கண்டிப்பாக தேவை இந்த மாதம் முழுக்க. இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, 7ஆம் இடத்து அதிபதி இந்த மாதத்தின் முற்பகுதியில ராசியிலே இருக்கிறார். அதனால கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட இது சந்தோஷமான மாதமாகவே அமையும். வெளியூர் செல்வது, கணவரால் அல்லது மனைவிகளால் இவர்களுக்கு பரிசு பொருட்கள் கிடைக்கும் காலமாகவும், அவர்களுடன் அதிக நேரம் செலவழித்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். அந்த வகையில் இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் இனிமையான மாதமாகவே அமைந்துவிடும். உடல்நிலை எப்படி இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 6ல கேது பகவான் இருக்கிறாரு. 6க்கு அதிபதி 12ல இருக்கிறாரு. அவர் 10ஆம் தேதி வரலும் 12ல இருப்பாரு. அதுவரையிலும் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற நிலையில தான் இருக்கும். 10க்கு பிறகு உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல நிலையை பெறக்கூடிய காலகட்டமாக அமைந்துவிடும். அந்த வகையில் மே மாதம் 10ஆம் தேதி வரையிலும் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அது மேசராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேசராசி நெருப்பு ராசின்னு இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். இப்ப சூரிய பகவான் அங்கேயே வந்து உச்சம் அடைகிறதுனால இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே தண்ணி குடிக்கிறதுல கொஞ்சம் கவனக்குறைவா இருப்பாங்க. தண்ணீர் அதிகமாக குடிக்கவில்லை என்றால் வெப்பம் சம்பந்தப்பட்ட தாக்கம், அதன் மூலமாக வரும் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு வரும். அதனால அதிக அளவுல தண்ணியை குடிங்க, வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்களை அண்ட விடாம பார்த்துக்கங்க. இது மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா செய்யக்கூடிய விஷயம்.
இப்ப குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா 1ஆம் தேதியே குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதாவது மேசராசியில இருந்து குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்படிங்கும் பொழுது இந்த வருடம், அதாவது இந்த மாதத்தில் இருந்து குரு பெயர்ச்சி இவர்களுக்கு என்னெல்லாம் நன்மைகளை செய்ய போகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல 2ஆம் இடத்துக்கு வரும் பொழுது தாராளமான செல்வ வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பா தான் இது இருக்கு. அவர் அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் கூட எல்லாமே சிறப்பான இடங்கள் தான் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துலதான் இவருடைய நண்பர்களின் நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்குது. அதாவது மேச ராசிக்கான நட்சத்திரங்கள் எல்லாம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். முதல்ல பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரத்துக்குள்ளதான் அவர் போவாரு. அடுத்து ரோகிணி நட்சத்திரம், இது சந்திரனுடைய நட்சத்திரம். அடுத்து போறது பாத்தீங்கன்னா மிருக சீரிசம், இது வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், அதாவது ராசிநாதனுடைய நட்சத்திரம். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்துலயுமே இந்த நண்பர்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பான ஒரு யோகத்தை தான் தந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனக்காரகனான குரு தனஸ்தானத்திலேயே வந்து நிக்கிறது மிகச்சிறப்பு, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவே அமைஞ்சிரும். அதே போல பார்த்தோம்னா இந்த காலகட்டங்கள்ல சுக்கிரனும் மிகச்சிறப்பான அமைப்புகள்ல தான் இருக்கிறாரு. மாத ஆரம்பத்துல இருந்து மிகச்சிறப்பான அமைப்புகள்ல இருக்கிறதுனால நல்ல ஒரு தனவரவை கொடுக்கும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் நீங்கி மருத்துவ சம்பந்தப்பட்ட உதவிகள் பெறும் காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமையும். அந்த வகையில் தொழிலில், வருமானத்தில், நோயில் அனைத்திலுமே ஒரு நல்ல சிறப்பான முன்னேற்றம் பெற்று அருமையான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக, அதாவது யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வருடமாக இது இருக்கும். மிகச் சிறப்பான ஒரு வருடமாகவே மேசராசிக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி அமையும். இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு இதுவரையிலும் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா ஒரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது 6இல் நோய் நொடி வம்பு வழக்கு இருந்தாலும் கூட அங்க வேலை என்கின்ற ஒரு சிறப்பான அம்சமும் 6ஆம் இடத்துலதான் இருக்கு. அதனால இதுவரையிலும் வேலைக்கு முயற்சி பண்ணி வேலை கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடன், இதுவரையிலும் வாங்கி வந்த கடன் அடைக்கக்கூடிய ஒரு காலமாகும், கடன் முடியும் காலமாகவும் இந்த வருடங்கள் முழுக்கவே இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. தொழில நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாகத்தான் இது இருக்கு. ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 10ஆம் இடத்துக்கு அதிபதி 11ல இருக்கிறார். அப்போ லாபத்தை கண்டிப்பா பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். மேச ராசிக்கான விரிவான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி நமது சேனல்ல வீடியோவா போட்டிருக்கோம், பாக்குறவங்க போய் பார்த்துவாங்க. உங்களது ஜாதகத்துல உங்களுடைய தசாபுக்தி பலன்கள் நல்ல முறையில இருந்ததுன்னா, திட்டமிட்டு நல்ல முறையில செயல்பட்டீங்கன்னா இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வருடமாகத்தான் இது இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் உங்களுடைய நிலை இருக்கு. மொத்தத்துல மேசம் செல்வம் பெருகும் மேசம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கு. நல்ல முறையில திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு 100க்கு 80% அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.